அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் நமக்குள்ள சந்தேக விளக்கங்களை பெற்று வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு சந்தேகத்தை கேட்டு விளக்கம் பெறுவோம், வாருங்கள். சார் வணக்கம் சார். சார், இப்போ எனக்கு வந்து ஒரு பலன் பார்க்கணும், என்கிட்ட ஜாதகமே இல்லை அப்படிங்கிறவங்க இந்த ராசி பலன்களை வச்சு ஃபாலோ பண்ணிக்க முடியுமா, இல்லை இதுக்கு ஏதாவது எளிய வழிமுறைகள் இருக்கா சார்? அது கொஞ்சம் விளக்குனீங்கன்னா நல்லா இருக்கும் சார். ஜாதகமே இல்லை, எனக்கு எப்படி என்னோட நான் நல்லதை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற விருப்பப்படுறவங்களுக்கு என்ன பண்ணணும் சார்?
அதாவது இப்போ ஜாதகம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அன்னைக்கு இப்பெல்லாம் நீங்கள் எங்கேயாவது ஒரு காரியமாக போகிறீங்க, காரியம் நடக்குமா நடக்காதா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சிம்பிளாக ஒரு இது ஒன்று இருக்குது.
ம் ம்
தீப ஆருடம்னு ஒன்று இருக்குது. தீப ஆருடம், தீப ஜோதிடம், தீப ஆருடம்.
தீப ஆருடம்,
தீப ஆருடம் தான் அது கரெக்டு.
ஓகே.
தீப ஆருடம்னு ஒன்று இருக்குது. அது எப்படி நீங்கள் பார்க்குறது அப்படின்னா ரொம்ப எளிய வழிமுறை தான் அது.
ம்
உங்கள் வீட்டில் உங்கள் பூஜை அறையில் அந்த குத்து விளக்கு காலையில் நான் சொல்றது காலையில் ஒரு 6 மணிக்கு குளிச்சுட்டு துவைச்ச ஆடை உடுத்தணும்.
ம் ம்
பழைய ஆடையில் நேற்று போட்ட ஆடையை நீ போடக்கூடாது.
ம் ம்
துவைச்ச ஆடையை உடுத்தி அந்த குத்து விளக்கை நல்லா ஏற்றி அது குத்து விளக்கு முன்னாடி உட்காரணும்.
ம் ம்
கதவெல்லாம் பூட்டிக்கணும், காற்றெல்லாம் அடிக்கக்கூடாது.
ம் ம்
கதவெல்லாம் பூட்டிக்கிட்டு குத்து விளக்கு முன்னாடி உட்காந்து உங்கள் இஷ்ட தெய்வத்தெல்லாம் கும்பிடுங்க.
ம்
உங்கள் எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே அந்த விளக்கு முன்னாடி உட்காருங்க.
ம் ம்
ஏன்னா விளக்குங்கிறது எப்படின்னா மேலே எரிந்து, விளக்குங்கிறது மேலே தான் இப்படி எரியுது.
ம் ஆமாங்க.
மேலே மேல் நோக்கி இருந்து உங்கள் இருளை கெடுப்பது.
ஓகே.
விளக்குங்கிறது நிறைய புண்ணியத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அப்படியே இந்த விளக்கு முன்னாடி உட்காருங்க. விளக்கு முன்னாடி உட்காந்து அந்த அந்த ஜுவாலை, அந்த தீ ஜுவாலை இருக்கு இல்லையா, அதை அப்படியே பாருங்க, நேரம் பாருங்க.
ம் ம் ம்
பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த அந்த தீ ஜுவாலை வந்து ஆடாமல் அசையாமல் அப்படி இப்படி நேரம் எரியும், சில நேரத்தில் எரியும்.
எது? ஓகே. ம்
அப்படி நேரம் எரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு நாள் வந்து நல்ல நாள், இன்னைக்கு வந்து நல்ல மகிழ்ச்சியான நாள்.
ஓகே. ம்
இன்னைக்கு நீ போகிற காரியம் எந்த காரியமாக இருந்தாலும் உனக்கு வந்து வெற்றி கிடைக்கும்.
ம் ம்
அதாவது ரொம்ப நாளாக ஒரு சில காரியத்தை செஞ்சுதாலும் சில இழுத்து இழுத்து கடத்திருப்பாங்க.
ம் ம்
சில அமைச்சர்களோ இல்லை மந்திரிகளோ இல்லை ஐஏஎஸ் ஆஃபீஸரோ
ம் ம்
அவங்க என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கு உங்களுக்கே ஃபோன் பண்ணி நீங்கள் வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க.
ம்
போட்டு போனீங்கன்னா நேரடியாக உட்காந்து பேசி முடித்தா இன்னைக்கு காரியத்தை வெற்றிகரமாக முடிச்சுக்கலாம்.
ம் Okay sir.
அது மாதிரி திருமண சம்பந்தமாக நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா ஒரு பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடிஞ்சு கல்யாணத்துக்கு நாள் முடிச்சிடலாம்.
ம்
வேலையே கிடைக்கல, இன்டர்வியூ போகிறீங்கனாலும் இன்டர்வியூவில் சக்ஸஸ் ஆகி வேலை கிடைச்சிடும்.
ம் ஓகே.
எல்லாமே வெற்றி அடையக்கூடிய நாள் அன்னைக்கு. நல்ல அருமையான நாள், சந்தோஷமான நாள் அப்படி நேரங்க.
ம்
சில நாள் வந்து நேரங்களில் வந்து விளக்கு வந்து இப்படி நேரம் எரியும், இப்படி இப்படி ஆடி ஆடி எரியும், இப்படி ஆடி இப்படி ஆடி இப்படி ஆடி இருந்தால் அன்னைக்கு வந்து ஒரு குழப்பமான நாள்னு அர்த்தம்.
ம் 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 ம்
உங்கள் எதிரிகளை உங்கள் கால, அதாவது உங்களுக்கு வாக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா, உங்களுக்கு நான் அது பண்ணித்தரேன் இது பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்தவொடனே அன்றைக்கி வந்து காலை வாரி விட்டுருவான்.
ஆமாங்க சார். ஓகே.
கொடுத்த வாக்கை காப்பாற்ற மாட்டான், ஏமாற்றி விட்டுருவான்.
ஓகே.
ஸோ எங்கே போனாலும் ஒரு ஏமாற்றமே இருக்கும் அன்றைக்கி.
ஓகே.
அதனால் விளக்கு வந்து இப்படி ஆடி ஆடி எரியக்கூடாது.
ஓகேங்க சார்.
மூணாவது எப்படின்னா, சில நேரம் அந்த விளக்கு வந்து நமக்கு இடதுபுறம் சாஞ்சி எரியும். அந்த தீபம் அப்படி இப்படி இடதுபுறம் சாஞ்சி எரியும்.
ஓகே.
இப்போ இடதுபுறம் சாஞ்சி எரிஞ்சதுன்னா பணத்தால் நஷ்டம்.
ஓகே.
பண சம்பந்தப்பட்டமான எந்த காரியங்களுமே பண பரிவர்த்தனைகள்லாம் அன்றைக்கி ரொம்ப கவனமாக, பண பரிவர்த்தனைகள் வந்து அன்றைக்கி ரொம்ப கவனமாக இருக்கணும்.
செய்யக்கூடாது. ஓகே. ம் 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 ஓகே.
அதனால்
ஓகே.
கட்டணும்.
இல்லை வேணாம், பேசுங்க, நீங்கள் பேசுங்க, பரவாயில்ல, லைட் எல்லாம் பரவாயில்ல. ம். பண பரிவர்த்தனைகள் செய்யக்கூடாதுங்க சார்.
பண பரிவர்த்தனைகள் செய்யக்கூடாது. பண பரிவர்த்தனைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும்.
ஓகே.
நிறைய நஷ்டங்கள் வர வாய்ப்பு உண்டு.
ஓகே.
யாருக்காவது பணம் கொடுத்தீங்கன்னா ஏமாற்றிடுவாங்க.
ஓகே.
அசையும் பொருட்கள் இருக்கு இல்லையா, அசையும் பொருட்களை வந்து ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும்.
ஆமாம். ஓகேங்க சார்.
இது அதனால் பணம் இழப்புகள் வர வாய்ப்பு அதிகம் உண்டு.
ஓகேங்க சார்.
சில நேரம் விளக்கு வந்து இப்படி இப்படி சாஞ்சு உங்கள் வலது பக்கம் சாஞ்சி எரியும்.
ஓ ஓ சரிங்கண்ணா. ஓ.
வலது பக்கம் சாஞ்சி இருந்தால் உங்களுக்கு அன்றைக்கி நிறைய வருமானம் வரும்.
ஓகே.
நீங்கள் நினைக்காத இடத்துல தான் வருமானம் வரும்.
ஓகே.
இப்படிலாம் பண வருமானம் நினச்சிருப்பீங்க, அங்கேருந்து தான் வரும்.
ம்.
ஷேர் மார்க்கெட்டில் வந்து நல்ல லாபம் வரும்.
ஓகே.
எல்லா இதுலையும் நல்ல ஏகப்பட்ட பண வருமானம் வரக்கூடிய நாள் அன்றைக்கி. யாருமே நாளே நீங்கள் விற்க வேண்டிய லேண்டை விற்றுடலாம்.
ஓகே. ஆ.
வேறு ஏதாவது விற்க நினச்சா கூட அன்றைக்கி விற்றுடலாம். அதுவும் நல்லது. அன்றைக்கி அந்த நாள் நல்லா இருக்கும்.
ஓகே. ம்.
அடுத்து சில நாள் வந்து அந்த அந்த விளக்கு எரியும் போது டப்பு டப்புன்னு ஒரு சத்தம் வந்து பட்டாசு வெடித்த மாதிரி வெடிக்கும்.
ஆ, கரெக்டு சார், கரெக்ட். ம்.
அப்படி இருந்தால் அன்றைக்கி எதிரிகளால் ரொம்ப உஷாராக இருக்கணும்.
ஓகே.
இந்த கொக்கு வந்து ரொம்ப கபடமானது. ரொம்ப அப்படியே ஆடாம அசையாமல் நின்று மீனை டப்புன்னு பிடிச்சிரும்.
ஆ. ஆ.
இந்த மாதிரி உங்கள் எதிரிகளை வந்து ஆடாம அசையாமல் இருந்தால் உங்களுக்கு டக்குன்னு பிடிச்சிருவாங்க. அன்றைக்கி எதிரிகள்ட்ட ஈஸியாக மாட்ட வேண்டிய நேரம் அது.
ஓகே.
ஒரு இப்போ ஃபுட்பாலில் ஒரு பந்தை வந்து 4-5 பேர் துரத்துவோம்.
ம்.
அதே மாதிரி உங்கள் எதிரிகள் ஒரு 4-5 பேர் உங்களை துரத்துற காலம் அது.
ஓகே.
எந்த ஒரு காரியத்தை நடத்த விடாமல் ரொம்ப தடையாக இருப்பாங்க, முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு வந்து எதிரிகள்கிட்ட இருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டமான காரியம். அதனால் நீங்கள் வந்து வாயை மூடி கம்முன்னு இருக்கணும், சத்தமே போடக்கூடாது.
ஓகே. சரிங்க சார்.
அப்படி அமைதியாக இருந்தால் இந்த காரியத்தை சாதிச்சுக்கலாம். அது குறிப்பாக ஆஃபீஸர்லாம் இருக்கிறவங்க வந்து கூட இருக்கிற தன்னோட சக தோழர்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும், இருந்தால் நல்லது.
ம். ம். ஓகே. சரிங்க சார்.
அடுத்து சில நேரம் விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு அணைஞ்சிரும்.
ம்.
அணைஞ்சதுன்னா ரொம்ப ஆபத்து.
ஓகே.
அணைஞ்சதுன்னா அன்றைக்கி வந்து உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்குது, உயிருக்கு கண்டம் இருக்குது.
ம். ம்.
ஆனால் நீ வெளியில் போகாதேன்னு உங்களுக்கு அந்த தெய்வம் சொல்லுது, தெய்வ உத்தரவு அந்த மாதிரி இருக்குது.
ஓகே. ஓகே.
அதனால் நீங்கள் வந்து இந்த தீப ஆரூடத்தை வந்து தீபாரணம் முடிஞ்சவொடனே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆரத்தி காட்டணும், கற்பூர ஆரத்தி.
ஆதாரத்தை காட்டணும்.
கற்பூர ஆரத்தி காட்டும் போது நல்ல கற்பூரத்தை நிறைய போட்டு காட்டுங்க.
ம்.
அந்த கற்பூர ஆரத்தி எவ்வளோக்குள்ள உயரமாக எரியுதோ அவ்வளோக்குள்ள நல்லது. அதுக்கு ஸ்கேல் கொடுங்க.
ம். சரி.
அதாவது கற்பூர ஆரத்தி எவ்வளோ உயரம் இருக்கும், ஜுவாலை எவ்வளோ தூரம் உயரம் எறியணுமா அப்படின்னா 4 அங்குலம் எறியணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
4 அங்குலங்கிறது எவ்வளோன்னா 10 சென்டிமீட்டர். இதுதான் 10 சென்டிமீட்டர். 10 சென்டிமீட்டர் உயரத்துக்கு தான் கற்பூர ஆரத்தி எரியணும், எரிஞ்சா குடும்பத்துக்கு விசேஷம் அப்படின்னாங்க. 3 அங்குலம், 3 அங்குலங்கிறது 7.5 சென்டிமீட்டர். இந்த 7.5 சென்டிமீட்டர் எரிஞ்சுன்னு சொன்னேன்னா அது வந்து மத்தியமம், அது வந்து அவ்வளோ விசேஷம் இல்லைன்னு நல்லது இல்லைன்னு அர்த்தம். சில கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா 2 அங்குலம் தான் எரியும். சில வீடுகளில் வந்து அதிகமாக கற்பூரம் பண்ண மாட்டாங்க, 2 அங்குலம் தான் எரியும். 2 அங்குலம்னா எவ்வளோன்னா 5 சென்டிமீட்டர். இந்த இவ்வளோ உயரம் மட்டும் இருந்துன்னு சொன்னால் அது குடும்பத்துக்கு ஆகாது. நிறைய கற்பூரத்தை போட்டு கற்பூரத்தை வந்து நல்லா நல்லா காட்டணும். நல்ல உயரம், எவ்வளோக்கு எவ்வளோ உயரமாக கற்பூர ஜுவாலை இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ குடும்பத்துக்கு நல்லது.
ம் ம் ம்
அப்புறம் நம்ம பூஜை அறையில் வந்து பெரும்பாலும் இரும்பு சம்பந்தமான பொருட்கள்லாம் போடக்கூடாது.
ஓகே.
இரும்பு பீரோ நம்ம பூஜை அறையில் இரும்பு பீரோ வைக்கக்கூடாது. பூஜை அறையில் வந்து உண்டு மரம் சம்மந்தப்பட்ட பீரோ தான் பூஜை நம்ம பூஜை அறையில் இருக்கணும்.
ம் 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 ம்
அப்புறம் மாதிரி சில நேரங்களில் வந்து என்ன பண்ணுவாங்க, கண்ட கண்ட இரும்பெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க.
ம்
அந்த பழைய இரும்பு எதுவும் பூஜை அறையில் போடக்கூடாது.
ம்
பூஜை அறையில் இரும்பு இருக்கக்கூடாது. இரும்பு வந்து சனி இல்லையா? இந்த மாதிரி சுத்தமாக இருங்க. நீங்கள் இப்போ இந்த மாதிரி பலன் பார்க்குறப்ப நான் சொன்ன தீபாரணம் பார்க்குறப்ப கதவெல்லாம் பூட்டிடணும்.
ஓகே.
இந்த வெளிக்காற்று உள்ளே வரக்கூடாது. அது நார்மலாக எரியணும். அந்த விளக்கு வந்து எந்த விதத்தோட சித்திரம் இதுவும் இல்லாமல் நார்மலாக எரியணும்.
நார்மலாக இருக்கும்போது
அந்த மாதிரி நார்மலாக எரியணும்.
ஓகே
எரிஞ்சு இது பண்ணுங்க. இது வந்து எந்த ஒரு காரியத்துக்கும் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தாராளம் பண்ணலாம்.
ஓகே
ஜாதகம் இருந்தாலும் பண்ணலாம், இல்லாட்டாலும் பண்ணலாம்.
ஓகே.
இது வந்து பழைய நூல்களில் சொல்லப்பட்ட ஒரு ஆருடம், தீப ஆருடம்.
ஆருடம், தீபாரூடம்.
இது பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
அருமை சார். ஏன்னா இது
இப்போ பொண்ணு பார்க்க போனாலும் சரி, ஒரு இன்டர்வியூ போகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயமா போகிறீங்கன்னா டெஸ்ட் பண்ணிட்டு போகிறீங்கன்னா அதன்படி அந்த உத்தரவு கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். இது பண்ணும்போது நமக்கு அந்த டிசிப்ளினும் கரெக்டாக இருக்கும்.
டிசிப்ளின் முக்கியம்.
இது பண்ணும்போதே டிசிப்ளின் இருந்தால் தான் இது பண்ண முடியும். ஸோ அந்த டிசிப்ளினை வளர்த்துக்கிறதுக்கும் இது ஒரு கரெக்ட்.
நல்லா குளிக்கணும். நம்ம குளிக்கணும். குளிச்சுட்டு வந்து அதாவது துவைச்சாடை, அதாவது பழைய நேற்று போட்ட ட்ரெஸ்ஸை நீ போடக்கூடாது.
போடக்கூடாது.
இது ரொம்ப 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 டிசிப்ளினாக இருக்கும்.
ரொம்ப டிசிப்ளினும் நமக்கு இம்ப்ரூவ் ஆகும் சார்.
ஆமாம்,
மிகவும் அருமை சார்,
தினசரி கூட பார்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
மிகவும் அருமை சார். மற்றும் ஒரு சந்தேகத்தோடு உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி சார்.